இந்த வீடியோவை பார்த்துட்டு நைட் நேரத்தில் தனியாக தூங்கவே தூங்காதீங்க. அதுக்கு முன்னாடி உங்க நேமையும் சொல்லி போடணும், உங்க நேம் கமெண்ட் பாக்ஸில் நம்ம சேனலையும் விடுங்க. ஸ்ரீ ஜெயவர்ஷினி அப்படிங்கிற பொண்ணு அவங்க ஊரில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிற மியூசியம்க்கு போகிறா. அங்கே நிறைய ஏன்ஷியன்ட் திங்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அப்போ ஒரு டைரி அங்கே வச்சுருக்காங்க. அதை தொடக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் இவ தொட்டு ஃப்ரண்ட் பேஜை ஓப்பன் பண்ணுறா. செக்யூரிட்டி பார்த்துட்டாரு. உடனே ஸ்ரீவர்ஷினியை மியூசியம்லேருந்து வெளில அனுப்பிட்டாங்க. இவ ஃப்ரண்ட் பேஜை ஓப்பன் பண்ணியிருப்பாள். அப்போ அதில் ஃப்யூச்சர் அப்படிங்கிற நேம் மென்ஷன் ஆகியிருக்கிறத பார்த்துட்டா. அது என்னன்னு யோசிச்சுட்டே வீட்டுக்கு போகிறா. அப்படி போனால் மியூசியமில் பார்த்த அந்த டைரி அவள் வீட்டில் இருக்குது. இவளால் இதை நம்ப முடியல. அந்த டைரியை எடுத்து ஃப்ரண்ட் பேஜை ஓப்பன் பண்ணுறா. ஃப்யூச்சர் டிசாஸ்டர் அப்படின்னு போட்டிருக்குது. அப்படியே ஒவ்வொரு பேஜாக ஸ்ரீ ஜெயவர்ஷினி திருப்பி பார்க்குறா. அப்படி பார்த்தா அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அந்த டைரியில எந்த டேட்ல எந்த இயர்ல என்ன டிசாஸ்டர் பூமியில வரப்போகுது அப்படின்னு எழுதியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் எழுதியிருக்காங்க. இதை எழுதினவங்களோட ஃபோட்டோ லாஸ்டாக இருக்குது. அது யாருன்னா ஸ்ரீ ஜெயவர்ஷினி.